சமூகத்தினுடைய சொந்தங்கள் அனைவருக்கும் இனிமையான தீப திருநாள் நல்வாழ்த்துக்கள். நீங்கள் இணைந்து கொண்டிருப்பது சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகளுடன். செய்திகளுக்காக உங்களுடன் இணைந்து கொள்ளும் நான் இராசரத்னம் மௌர்சன். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள்.
பாதாள குழுக்களுடன் தொடர்பு இல்லை என போலீஸ் சான்றிதழ் சமர்ப்பிப்பவர்களுக்கு மாத்திரமே வேட்புமனு நாமல் அதிரடி. போலீசாருடன் ஒழுங்கமைக்கப்பட்டு குற்றக்குழுக்களின் தொடர்பு குறித்து விசாரணை. எரிபொருள் கொடுப்பனவு வேண்டாம், பிரதமர் உட்பட 48 எம்பிகள் வேண்டுகோள். இளம் குடும்பஸ்தர் கொடூரமாக வெட்டி கொலை, கிளிநொச்சியில் நடந்த பயங்கரம். சிங்களம் தெரியாததால் ஆபத்தான கும்பலின் வலையில் சிக்கிய தக்சி, வெளியாகும் பல உண்மைகள். ஜார் செவ்வந்தியை நேசித்தாலும் சட்டத்தை அமுல்படுத்த தடையிருக்காது, அரசாங்கம் உறுதி. கல்வி சீர்திருத்தங்கள் தொடர்பான புதிய பாடத்திட்டங்கள் விரைவில், கல்வி அமைச்சு அறிவிப்பு. தேர்தல் செலவு அறிக்கைகளை சமர்ப்பிக்காத 2000 வேட்பாளர்கள் மீது வழக்கு. பெரும்பாலான நீர்த்தேக்கங்களின் நீர்மட்டம் சடுதியாக உயர்வு. ஓடுபாதையிலிருந்து விலகி கடலில் விழுந்த சரக்கு விமானம், பலியான உயிர்கள்.
போதைப்பொருள் மற்றும் பாதாள குழுக்களுடன் தொடர்பில்லை என்று போலீஸ் சான்றிதழ் பெற்றுக்கொண்டவர்களுக்கு மாத்திரமே தேர்தலில் போட்டியிட வேட்புமனு தாக்கல் வழங்குவோம் என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார்.
ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் காரியாலயத்தில் நடைபெற்ற இளைஞர் அமைப்புகளுடனான சந்திப்பின் பின்னர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். அங்கு அவர் மேலும் தெரிவித்ததாவது, மாகாண சபை தேர்தலை அடுத்த ஆண்டு நடத்துவதாக அரசாங்கம் குறிப்பிடுகின்றது. ஆகவே நாங்கள் அந்த தேர்தலுக்கு தயாராகவே உள்ளோம். அரசாங்கம் குறிப்பிட்ட பொய்களை மக்கள் நன்கு அறிந்து கொண்டுள்ளார்கள். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவில் போட்டியிடுவதற்கு பெரும்பாலான இளைஞர்கள், யுவதிகள் முன்வந்துள்ளார்கள். நாட்டின் தேசிய பாதுகாப்பு மற்றும் தேசியத்தை முன்னிலைப்படுத்தியே நாங்கள் செயல்படுகின்றோம். போதைப்பொருள் மற்றும் பாதாள குழுக்களுடன் தொடர்பில்லை என்று போலீஸ் சான்றிதழ் பெற்றுக் கொண்டவர்களுக்கு மாத்திரமே தேர்தலில் போட்டியிட வேட்புமனு தாக்கல் வழங்குவோம். போலீஸ் சான்றிதழ் ஒப்படைப்பது கட்டாயமாகும் என்றார்.
போலீசார் மற்றும் பல்வேறு மட்டங்களில் உள்ள பல அதிகாரிகள் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றக்குழுக்களுடன் தொடர்பு வைத்திருப்பது தெரியவந்ததை தொடர்ந்து இந்த அதிகாரிகளை விசாரிக்க சிறப்பு புலனாய்வு பிரிவின் அதிகாரங்களை அதிகரிப்பதில் கவனம் செலுத்தப்பட்டுள்ளது.
காவல்துறை கண்காணிப்பாளரின் நேரடி மேற்பார்வையின் கீழ் செயல்படும் காவல்துறை சிறப்பு புலனாய்வு பிரிவு காவல்துறை அதிகாரிகளின் உள்நடத்தை மற்றும் குற்றச்சாட்டுகள் குறித்து விசாரணைகளை நடத்தி வருகின்றது. இருப்பினும் தற்போது இந்த பிரிவுக்கு ஒதுக்கப்பட்டுள்ள அதிகாரிகள் போதுமான எண்ணிக்கையில் இல்லாததால் விசாரணைகள் தாமதமாகி வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. எனவே இந்த பிரிவுக்கு கூடுதல் அதிகாரிகளை நியமித்து புலனாய்வு அமைப்புகளுடன் நேரடி தொடர்பு கொள்ள அவர்களுக்கு தேவையான அனுமதியை வழங்குவதற்கான திட்டங்கள் நடைபெற்று வருகின்றன. ஒழுங்கமைக்கப்பட்டு குற்றக்குழுக்களின் உறுப்பினர்களின் தொலைபேசி அழைப்புகளை கண்காணிக்கும் போது அவர்களுடன் பல காவல்துறை அதிகாரிகள் தொடர்பில் இருந்ததாக தெரியவந்துள்ளது. இருப்பினும் அந்த அதிகாரிகளில் சிலர் அவர்களுடன் நேரடி தொடர்பு கொள்ளவில்லை என்றும் மற்ற அதிகாரிகளின் ஆலோசனை மற்றும் உத்தரவுகளின் பேரில் சில நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ளனர் என்றும் தெரியவந்துள்ளது. மேலும் குறித்த அதிகாரிகள் மீதான ஆரம்ப விசாரணைகளை சிறப்பு புலனாய்வு பிரிவு நடத்தப்பட உள்ளமை குறிப்பிடத்தக்கது.
பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய உட்பட 48 பாராளுமன்ற உறுப்பினர்கள் தமக்காக நாடாளுமன்றத்தால் வழங்கப்படும் எரிபொருள் கொடுப்பனவை நிறுத்துமாறு கோரிக்கை விடுத்துள்ளனர்.
தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் கீழ் நாடாளுமன்ற உதவி பொதுச் செயலாளரும் தகவல் அதிகாரியுமான கென்ச அபேரத்ன இந்த விவரங்களை வழங்கியுள்ளார். அதன்படி இந்த 48 பேரில் 13 பேர் கடந்த மார்ச் மாதம் முதல் தமது கொடுப்பனவை நிறுத்துமாறு, 16 பேர் ஏப்ரல் மாதம் முதல் நிறுத்துமாறும் கோரியுள்ளனர். மீதமுள்ளோர் மே, ஜூன், ஜூலை மற்றும் ஆகஸ்ட் மாதங்களிலிருந்து எரிபொருள் கொடுப்பனவை நிறுத்த கோரியுள்ளனர். மேலும் அமைச்சர் மற்றும் பிரதி அமைச்சர்களான ராமலிங்கம் சந்திரசேகர், வசந்த சமரசிங்கே, அனில் ஜெயந்த், தம்மிக்க பட்டபெந்தி, நாமல் கருணாரத்ன மற்றும் உபாலி சமரசிங்க ஆகியோர் கடந்த செப்டம்பர் மாதம் முதலே தமக்கு எரிபொருள் கொடுப்பனவு தேவையில்லை என நாடாளுமன்றத்திற்கு அறிவித்துள்ளனர்.
பிரதான அனுசரணை வழங்குவோர்
விடி கேஷ் அண்ட் கரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோர் இப்போ உங்களுக்கு வழங்கும் ஒரு நல்ல செய்தி. விடி கேஷ் அண்ட் கரியின் ஓன் பிராண்டான கல்யாணி அன்னபூரணி பிராண்டில் அன்றாட வாழ்க்கையின் எல்லா தேவைகளுக்குமான அனைத்து பொருட்களையும் ஒரே இடத்தில் ஒரே கூரையின் கீழ் பெற்றுக்கொள்ள விடி கேஷ் அண்ட் கரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோருக்கு தாமதம் வேண்டாம், இப்போதே வாருங்கள். உங்கள் குடும்பத்தின் ஒரே நம்பிக்கை விடி கேஷ் அண்ட் கரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோர், பாரிஸின் லாச்சப்பல்.
கிளிநொச்சியில் முற்பகை காரணமாக வெட்டி கொல்லப்பட்ட நிலையில் ஆண் ஒருவரின் சடலம் மீட்கப்பட்டுள்ளது.
அக்கராயன் போலீஸ் பிரிவுக்கு உட்பட்ட ஸ்கந்தபுரம் ஈச்சங்குளம் பகுதியில் குறித்த சடலம் மீட்கப்பட்டுள்ளது. சம்பவ இடத்திற்கு சென்ற போலீசார் குறித்த நபர் வெட்டி கொலை செய்யப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளனர். 24 வயது மதிக்கத்தக்க அதே பகுதியைச் சேர்ந்து கௌரிராஜன் கஜன் என்று ஒரு பிள்ளையின் தந்தையான இளம் குடும்பஸ்தர் வெட்டி கொலை செய்யப்பட்டுள்ளார். சம்பவம் தொடர்பில் அக்கராயன் போலீசார் தீவிர விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த சம்பவம் தொடர்பாக கிளிநொச்சி நீதிமன்ற நீதிவானின் உத்தரவுக்கு அமைவாக சடலத்தின் பிரேத பரிசோதனை மேற்கொள்ளப்பட்டு சடலத்தை உறவினர்களிடம் ஒப்படைக்க நடவடிக்கை எடுக்கப்பட உள்ளதாக அக்கராயன் போலீசார் தெரிவித்துள்ளனர்.
குற்ற கும்பலுடன் தொடர்புடைய இஷாரா செவ்வந்தி கும்பலிடம் சிங்களம் தெரியாத நிலையில் யாழ்ப்பாணத்தை சேர்ந்த தக்ஷி சிக்கியுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன.
கனேமுல்ல சஞ்சீவ கொலை தொடர்பாக கொழும்பு மாவட்ட குற்றத்தடுப்பு பிரிவின் தடுப்பு காவலில் உள்ள இசாரா செவ்வந்தி கிளிநொச்சி பகுதிக்கு அழைத்து செல்லப்பட்டார். கடந்த சில நாட்களாக விசாரணைக்காக இசாரா செவ்வந்தி அழுத்கம, தொடந்துவ மற்றும் மித்தனி உள்ளிட்ட பல பகுதிகளுக்கு அழைத்து செல்லப்பட்டுள்ளார். இசாராவை 90 நாட்கள் தடுத்து வைத்து விசாரிக்க பாதுகாப்பு அமைச்சு கொழும்பு குற்றத்தடுப்பு பிரிவுக்கு அனுமதி வழங்கிய நிலையில் சஞ்சீவ கொலைக்கு பிறகு அவர் பல நாட்கள் மறைந்திருந்ததாக கூறப்படும் இடங்களை ஆய்வு செய்ய அழைத்து செல்லப்பட்டுள்ளார். இதற்கிடையில் கெகல் பத்ர பத்மேவின் அறிவுறுத்தலின் பேரில் இசாராவை போன்று தோற்றமுடைய ஒரு இளம் பெண்ணை தேடிய ஜெஃப்னா சுரேஷ் தக்ஷி என்ற பெண்ணை சந்தித்ததாக கூறப்படுகிறது. அவருக்கு சிங்களம் பேச தெரியாத நிலையில் வெளிநாட்டுக்கு வேலைக்கு அனுப்புவதாக கூறி சுரேஷ் அந்த பெண்ணை நேபாளத்திற்கு அழைத்து சென்றதாக போலீசார் தெரிவித்தனர். தக்ஷிக்கு தெரியாமலேயே அவர் நேபாளத்திற்கு அழைத்து செல்லப்பட்டதாக கூறப்படுகிறது. நேபாளத்தில் செவ்வந்தி கைது செய்யப்பட்ட போது தக்ஷி மற்றும் ஒரு இடத்தில் கைது செய்யப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. முன்னதாக இசாரா செவ்வந்தி வெளிப்படுத்திய தகவலின் அடிப்படையில் மத்துகம வெளிப்பெண்ண பகுதியில் அவருக்கு தங்குமிடம் வழங்கிய காவல்துறை கான்ஸ்டபிள் மற்றும் அவரது மனைவியின் தாயார் உட்பட 4 சந்தேக நபர்கள் அண்மையில் கைது செய்யப்பட்டனர். கான்ஸ்டபிளின் மனைவியின் தாயார் நேற்று சட்ட மருத்துவ அதிகாரி முன்னிலையில் பிரசன்னப்படுத்தப்பட்டார். பின்னர் அவர் கொழும்பு தலைமை நீதிவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டதை அடுத்து அவரை எதிர்வரும் 24ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்க மேலதிக நீதிவான் கே நாணயக்கார உத்தரவிட்டார்.
செவ்வந்தி தொடர்பான விசாரணைகள் மற்றும் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றச் செயல்கள் குறித்து எந்தவிதமான அரசியல் தலையீடுமின்றி சட்டம் கடுமையாக அமல்படுத்தப்படும் என நாடாளுமன்ற உறுப்பினர் சந்தன சூரியாராச்சி தெரிவித்துள்ளார்.
ஜார் செவ்வந்தியை நேசித்தாலும் போதைப்பொருள் கடத்தல் மற்றும் குற்ற செயல்களில் ஈடுபட்டவருக்கும் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தில் சலுகை கிடையாது. போதைப்பொருள் மற்றும் ஒழுங்கமைக்கப்பட்டு குற்ற செயல்களை முற்றாக முடிவுக்கு கொண்டுவர அரசாங்கம் ஒரு பெரிய நடவடிக்கையை மேற்கொண்டு வருகின்றது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் தலைமையில் கடந்த 17ஆம் தேதியன்று ஜனாதிபதி செயலகத்தில் இது தொடர்பான தேசிய குழு கூடி ஆலோசனை நடத்தியது. இளைஞர்கள் மற்றும் பாடசாலை மாணவர்களை இலக்காக கொண்டு போதைப்பொருள் மற்றும் ஒழுங்கமைக்கப்பட்டு குற்ற செயல்களை தேசிய வேலை திட்டத்தின் கீழ் நாட்டிலிருந்து முற்றாக ஒழிக்க அரசாங்கம் உறுதி பூண்டுள்ளது. போதைப்பொருள் கடத்தல் மற்றும் ஒழுங்கமைக்கப்பட்டு குற்ற செயல்கள் அரசியல் ஆதரவின்றி இலங்கையில் தொடர முடியாது என்பது மிகவும் தெளிவாகியுள்ளது. இதுவரை இத்தகைய குற்ற செயல்கள் அரசியல் ஆதரவு, ஆசீர்வாதம் மற்றும் பாதுகாப்புடன் நடந்தன. ஆனால் தேசிய மக்கள் சக்தியின் அரசாங்கத்தின் கீழ் குற்றங்களுக்கோ அல்லது போதைப் பொருட்களுக்கோ எந்தவிதமான அரசியல் பாதுகாப்பும் ஆசீர்வாதமும் காவலும் கிடையாது எனவும் தெரிவித்துள்ளார்.
புதிய கல்வி சீர்திருத்தங்களின் கீழ் 1 மற்றும் 6ஆம் தரங்களுக்கான பாடத்திட்டம் விரைவில் வெளியிடப்படும் என கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது.
அதனுடன் தொடர்புடைய ஆசிரியர் வழிகாட்டி கையேடுகள் மற்றும் கால அட்டவணைகளை வெளியிடுவதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என கல்வி அமைச்சின் செயலாளர் நாளுக்கு கலுவெவ தெரிவித்துள்ளார். புதிய கல்வி சீர்திருத்தங்களின் கீழ் இதுவரை எந்தவொரு தரத்திற்கும் உத்தியோகபூர்வமாக பாடத்திட்டங்கள், ஆசிரியர் வழிகாட்டி கையேடுகள் அல்லது கால அட்டவணைகள் வெளியிடப்படவில்லை என அவர் கூறியுள்ளார். 2026ஆம் ஆண்டு முதல் 1 மற்றும் 6ஆம் தரங்களுக்கு புதிய பாடத்திட்டத்தை அறிமுகப்படுத்த திட்டமிட்டுள்ளதுடன் அதற்கு ஏற்ப பாடசாலை நடைபெறும் நேரத்தையும் திருத்தியமைக்க திட்டமிட்டுள்ளது. அத்துடன் 1 மற்றும் 6ஆம் தரங்களுக்கு அடுத்த ஆண்டு முதல் பாடப்புத்தகங்கள் வழங்கப்பட மாட்டாது எனவும் தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக கல்வி பிரதி அமைச்சர் வைத்தியர் மதுர செனவிரத்ன குறிப்பிட்டுள்ளார்.
தமது செலவு அறிக்கைகளை சமர்ப்பிக்க தவறிய 2000 வேட்பாளர்கள் மீது வழக்கு தொடரப்பட்டுள்ளதாக போலீசார் தேர்தல் ஆணைக்குழுவிற்கு அறிவித்துள்ளனர்.
தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் RMAL Ratnayake இதனை உறுதிப்படுத்தியுள்ளார். வழக்கு தொடரப்பட்டவர்களில் 2024ஆம் ஆண்டு செப்டம்பரில் நடைபெற்ற ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட்ட வேட்பாளர்களில் 13 பேரும், நவம்பரில் நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட்டவர்களில் 1700க்கும் மேற்பட்டோரும், உள்ளூராட்சி மன்ற தேர்தல் வேட்பாளர்கள் ஒரு தொகுதியினரும் அடங்குவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. உள்ளூராட்சி தேர்தலில் போட்டியிட்டு செலவு அறிக்கைகளை சமர்ப்பிக்காது பெருமளவிலான வேட்பாளர்கள் மீதான வழக்கு தொடரும் பணிகள் இன்னும் நிறைவடையவில்லை என்றும் போலீசார் தகவல் அளித்துள்ளதாக ஆணைக்குழுவின் தலைவர் RMAL Ratnayake தெரிவித்தார். 2023 ஆண்டின் இலக்கு 3 தேர்தல் செலவினங்களை ஒழுங்குபடுத்தும் சட்டத்தின் கீழ் போட்டியிடும் அனைத்து வேட்பாளர்களும் தமது செலவு விவரங்களை சமர்ப்பிக்க வேண்டும். சட்டத்தின்படி ஒவ்வொரு வேட்பாளரும் தேர்தல் நிறைவடைந்து 21 நாட்களுக்குள் தமது செலவு அறிக்கைகளை சமர்ப்பிக்க வேண்டும். வேட்புமனுக்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்டு 5 நாட்களுக்கு பிறகு ஒரு வாக்காளருக்காக ஒவ்வொரு வேட்பாளரும் செலவிடக்கூடிய அதிகபட்ச செலவு வரம்பை தேர்தல் ஆணைக்குழு தீர்மானித்து அறிவிக்க வேண்டும் என சட்டத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
கிழக்கில் பிரசித்தி பெற்ற குருக்கள் மடம் ஸ்ரீகிருஷ்ணன் ஆலயத்தில் தீபாவளி விசேட பூஜை வழிபாடுகள் இன்றைய தினம் நடைபெற்றது. கிழக்கில் பிரசித்தி பெற்ற விஷ்ணு ஆலயங்களில் ஒன்றான மட்டக்களப்பு குருக்கள் மடம் ஸ்ரீ கிருஷ்ண ஆலயத்தில் தீபாவளி விசேட பூஜை வழிபாடுகள் இன்றைய தினம் ஆலய பிரதம குரு சிவஸ்ரீ சோமேஸ்வரம் குருக்கள் தலைமையில் இடம்பெற்றது. ஆலயத்தில் கிருஷ்ண பெருமானுக்கு இடம்பெற்ற விசேட அபிஷேகத்தை தொடர்ந்து தீபாவளி விசேட பூஜை வழிபாடுகள் பல நூற்றுக்கணக்கான பக்தர்கள் புடைசூழ நடைபெற்றது. கடந்த சில நாட்களாக பெய்து வரும் பலத்த மழை காரணமாக நாட்டின் பல பகுதிகளில் உள்ள நீர்த்தேக்கங்களின் நீர்மட்டம் வெகுவாக உயர்ந்துள்ளதாக நீர்ப்பாசன திணைக்களம் தெரிவித்துள்ளது. நேற்று பெய்த பலத்த மழையால் மகா ஓயா படுகை மற்றும் தெதிரு ஓயா படுகையும் வெள்ள அபாயத்தை எட்டியுள்ளதாக அந்த திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. இதன் காரணமாக அந்த பகுதிகளின் தாழ்நில பிரதேசங்களில் வசிக்கும் மக்களுக்கு வெள்ள எச்சரிக்கை அறிவிப்புகளை வெளியிட நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக திணைக்களம் தெரிவித்துள்ளது. பெய்து வரும் பலத்த மழைக்கு மத்தியில் ராஜாங்கனை நீர்த்தேக்கத்திலிருந்து தற்போது வினாடிக்கு 8870 கன அடி நீர் வெளியேற்றப்பட்டு வரும் நிலையில் இதன் காரணமாக கலா ஓயாவை சுற்றியுள்ள தாழ்வான பகுதிகளில் வசிக்கும் மக்களுக்கு வெள்ள அபாயம் காணப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. வானிலை முன்னறிவிப்புகளின்படி வரும் நாட்களில் கணிசமான மழை பெய்யும் என எதிர்பார்க்கப்படுவதால் களனி ஆற்றுப்படுகையில் ஹங்வெல்ல மற்றும் அதன் தாழ்நில பகுதிகளில் வசிக்கும் மக்கள் மிகுந்த எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும் என நீர்ப்பாசன திணைக்களம் அறிவுறுத்தியுள்ளது. இதே நேரம் வரும் நாட்களில் கணிசமான மழை பெய்யும் என எதிர்பார்க்கப்படுவதால் களனி, களு, மகா ஓயா, தெதுரு ஓயா, கலா ஓயா போன்ற ஆற்றுப்படுகைகளில் வசிக்கும் மக்கள் மிகுந்த எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும் என்று நீர்ப்பாசன திணைக்களம் மேலும் அறிவுறுத்தியுள்ளது. களனி வழி மார்க்கத்தில் ரயில் ஒன்று தடம் புரண்டதால் பாதிக்கப்பட்ட ரயில் போக்குவரத்து தற்போது இயல்பு நிலைக்கு திரும்பியுள்ளதாக ரயில்வே திணைக்களம் அறிவித்துள்ளது. நேற்று மாலை கொஸ்கம மற்றும் அவிசாவளை ரயில் நிலையங்களுக்கு இடையில் ரயில் ஒன்று தடம் புரண்டதால் அந்த மார்க்கத்தின் ரயில் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. இந்த நிலையில் குறித்த ரயில் மீள தடமேற்றப்பட்டு அந்த மார்க்கத்தின் ரயில் சேவைகள் வழமை போல் இடம்பெற்று வருவதாக ரயில்வே திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. சீனாவில் உள்ள ஹாங்காங் சர்வதேச விமான நிலையத்தில் சரக்கு விமானம் ஒன்று ஓடுபாதையிலிருந்து விலகி அருகிலுள்ள வாகனத்தில் மோதி கடலில் விழுந்துள்ளது. துபாயிலிருந்து வந்த சரக்கு விமானம் தரையிறங்கும் போது விபத்தில் சிக்கியுள்ளது. விபத்தில் விமான நிலைய வாகனத்தில் இருந்த 2 பேர் உயிரிழந்துள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இருப்பினும் விமானத்தில் இருந்த 4 பணியாளர்கள் உயிர் பிழைத்து வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளனர். துருக்கிய சரக்கு விமான நிறுவனமான ACTக்கு சொந்தமான போயிங் 747-481 எமிரேட்ஸ் EK 9788 என்ற விமானமே இவ்வாறு விபத்துக்குள்ளாகியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. பாதிக்கப்பட்ட ஓடுபாதையை மூட விமான நிலைய அதிகாரிகள் முடிவு செய்துள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இத்துடன் சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் சமூகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.